நாங்கள் அவரை பேரம் பேசிவிட்டோம், இவரை பேரம் பேசிவிட்டோம், இவருக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டோம், எனவே நாங்கள் இதுக்குள்ள வரமாட்டோம் என்று சொல்லட்டுக்குமாவே.
தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து தேவைப்படுகிறாரா?
அந்த ஆணை தான் முக்கியமே தவிர அந்த ஆணையை நாங்கள் எடுப்பதற்காக ஒருவர் இந்த தேர்தலில் ஒரு ஆள்
நியமிக்கப்பட்டு ஆணை இல்லாது போய்விட்டால் நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம் என்ற செய்தி சொல்லப்பட்டு விடக்கூடுமல்ல.
இந்த மக்கள் ஆணை என்பது அந்த ஆணை எவ்வாறு எதை பற்றி பேச போகின்றதை பற்றி முதல் விளங்கப்படுத்துவோம்.
ஏன் தமிழ் தரப்புகள் இந்த பொது வேட்பாளர் சார்ந்த நிலைப்பாடுகளிலே தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டு நிற்கிறார்கள்?
நாங்கள் நாற்பது ஐம்பது நூறு வருஷங்கள் எழுபது வருஷங்களாக அரசியல் கட்சிகள் நடத்துகின்றோம். இன்னமும் எங்களுடைய சிந்தனை அந்த அந்த பெட்டிக்குள்ளே இருந்து வெளியில வர
அப்படியாயின் அவர்களினுடைய இலக்கு இந்த பாராளுமன்ற ஆசனங்கள் மட்டும்தான்.
அந்த வாக்கியம் அரசியலுக்கூடாகவும் தனி மனிதர்களாக தங்களை எப்படி அந்த பிரதிநிதித்துவ கவரைக்குள் க தக்க வைக்கிறது பற்றி தான் நடக்குது. தவிர
உண்மையில இவர்கள் எல்லோரையும் ஒரே புள்ளியில் கொண்டு வந்து ஒரு ஆணைக்காக மக்களை நோக்கி இவர்கள் கோரிக்கை வைக்க
ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி பகிஷ்கரிப்பதா, இல்லை தமிழ் தேசியத்திற்கான ஒரு நிலைப்பாட்டை தெளிவாக உலகத்திற்கு வரையறுத்து
வடக்கிற்கு ஜேவிபியினுடைய ஒரு வருகை.
அனுரகுமார திசாநாயக்கா வந்த அந்த கூட்டம் பற்றி அறிவித்தல பார்த்தீங்கன்னா இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் என்கின்ற.
வணக்கம் நேர்களே, மற்றும் ஒரு நிலவரம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். சமகால அரசியல் பரப்பிலே குறிப்பாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் சார்ந்த பேசுபொருள்கள் அதிகமாக பேசப்படுகிறது. இந்திய நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் இது சார்ந்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளினுடைய அவதானிப்புகள் எந்தளவு தூரம் இருக்கிறது என்பன சார்ந்தும் அரசியல் பரப்பிலே பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே இன்றைய நிலவரம் நிகழ்ச்சிக்கு மூத்த நிர்வாக அதிகாரி செல்வின் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நான் ஆரம்பிக்கின்ற விடயம், இன்றைக்கு சமகால பரப்பிலே தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கிற அரசியல் கட்சிகள் தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டு அல்லது ஒரு ஒத்த தீர்மானத்திற்கு வருவதற்குள் தங்களுக்குள் சிக்கல் பட்டு கொண்டிருக்கின்ற விடயமாக இந்த ஜனாதிபதி வேட்பாளர் சார்ந்த விடயம், ஒரு தரப்பு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கிறது, இன்னொரு தரப்பு அது சிங்கள வாக்குகளை சிதறி சிங்கள வாக்காளர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குகின்ற விடயம் என்று பேசுகிறார்கள். உண்மையிலே இந்த பொது வேட்பாளர் நியமனம் அல்லது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து தேவைப்படுகிறாரா?
இன்றைய அரசியலில் தமிழர் தரப்பில் இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் இன்றைக்கு பேசுபொருளாக மாறியுள்ளது. இங்கு பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு விடயத்தை ஒரு ஆளை மையப்படுத்தியதாக நாங்கள் பேசுவதாக இல்லை. இது ஒரு ஆணை சம்பந்தப்பட்டது. ஏனெனில் இப்பொழுது இலங்கை ஒரு மிகப்பெரிய அரசியல் சீரழிவுக்குள்ளும் பொருளாதார நெருக்கடிகளுக்குள்ளும் தள்ளப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது உள்ள எல்லா நிகழ்வுகளுமே வந்து ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட நில நிக சீரழிவுகள் தான் மேன்மேட் டிசாஸ்டர் என்று சொல்வார்கள். இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசியலில் இருந்தவர்களும் அதோடு சம்பந்தப்பட்டவர்களும் சேர்ந்த ஒட்டுமொத்த அபத்தங்களின் விளைவு தான் இந்த சீரழிவு. இந்த நிலைமையில் இப்பொழுது அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எங்களுடைய ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட இந்த நிலைமைக்கு பின்பு அரசியல் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றுவது பற்றியோ அதுவரையும் கொடுத்த வாக்குறுதிகள் பற்றியோ நிறைவேற்றுவது பற்றியோ பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. அதுவரையும் பேசப்பட்டு அடையப்பட்ட அடைவுகள் கூட சில விடயங்களை செய்யலாம், பதிமூன்றை செய்யலாம், சமஸ்டியை பற்றி பரிசீலனை செய்யலாம், அல்ல வேறு வேறு விடயங்களை செய்யலாம் என்று ஒவ்வொரு அரசியல் தரப்பினர், அது சந்திரிகா துவக்கம், ரணில் விக்ரமசிங்கே துவக்கம், ராஜபக்ச வரை எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விடயங்கள் எல்லாத்தையும் எல்லோருமே இப்பொழுது நினைக்கின்றார்கள் தேவையில்லாத விடயங்கள். ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களிடம் பேரம் பேசும் திறன் இல்லை. இப்பொழுது அவர்கள் முற்றாக ஒரு இராணுவ மேலாதிக்க வல்லமையின் கீழ் முடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு விட்டார்கள். எனவே இவர்கள் இனிமேல் பேரம் பேசுவதற்காக இவர்களிடம் எதுவுமே இல்லை. எனவே இவருடைய அரசியல் அபிலாசைகளை நாங்கள் எந்த விதத்திலையும் பொருட்டாக கொள்ள தேவையில்லை என்று இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க துவக்கம் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் வரை எல்லாருமே பேசுகின்ற விஷயம் இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்த்தால் எல்லாமே தீர்ந்துவிடும் என்று. இந்த அனுரகுமார திசாநாயக்கா ஜே கூட என்ன சொல்லுகின்றார் என்றால், இலங்கையில் எல்லோரும் சமமாக வாழுகின்ற ஒரு நிலைமையை தாங்கள் கட்டமைப்போம் என்று. அவர் அந்த எல்லோரும் என்பது தனி மனிதர்கள் எல்லோரும் என்றுதான் அவர் பேச வலிக்கின்றார். சமூகங்கள் என்று பேச தயாராயில்லை. ஓ அவர் தனி மனிதர்களை தனி உதிரிகளாக்கி எல்லாரும் சமனாக வாழுதல் என்றார் பேசுகின்றார். தவிர சமூகமாக வாழுதல் என்பதை பற்றி பேசவில்லை. அவ எல்லோரும் உதிரிகளாக்கி அவர்களை சமனாக வாழ வைப்பு என்பது அடிப்படையில் முதலாளித்துவத்தினுடையதும் முதல உலகமயமாக்கப்பட்ட சந்தையினுடையதும் கோட்பாடு. இதை எவ்வாறு இந்த இடதுசாரிகள் தூக்கி கையில் வைத்திருக்கின்றார்கள்? இடதுசாரிகளை பொறுத்தவரை அவர்கள் சமூகமாக தான் சிந்திக்க வேண்டியவர்கள். அவர்கள் அப்போ அடிப்படையாக இடதுசாரி சிந்தனைக்கு மரபுக்கு வெளியில் நின்றுதான் அவர்கள் கதைக்கின்றார்கள் என்று. இந்த நிலைமையில் ரணில் விக்ரமசிங்கமும் சொல்லுகின்றார் என்னென்று சொன்னால், இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்த்தால் இலங்கையினுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்திடும். இந்த பொருளாதார பிரச்சனை உடனடியாக தீர்க்க முடியாது. இது கிட்டத்தட்ட இலங்கையினுடைய சுதந்திரத்தினுடைய நூறாவது வருஷம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு வரையும் எழுபட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லுகின்றார். அப்போது இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷ காலத்தை அவர் கற்பனை செய்கின்றார். இந்த இருபத்தஞ்சி வருஷ காலத்தில் இலங்கையுடைய முன்னுரிமை என்பது பொருளாதாரம் மட்டும்தான், இன பிரச்சனை இல்லை என்றுதான் அவருடைய கோட்பாடாக இருக்கின்றது. சமகாலத்தில் மறுபக்கத்தில் அவர்கள் இலங்கையினுடைய அரசியல் திணைக்க அரசாங்கத்தினுடைய திணைக்களங்களையும் அதனுடைய நிறுவன கட்டமைப்புகளையும் அரசாங்கத்தின் உத்தியோகம் இல்லாத நிழல் நிர்வாக கட்டமைப்புகளையும் தூண்டிவிட்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் வாழுகின்ற அல்லது ஏனைய இஸ்லாமிய மக்கள் அல்லது மலைய மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் எப்படியெல்லாம் அந்த மக்களை வலு இழக்கச் செய்யலுமோ அந்த முயற்சிகளை முன்னெடுக்கும்படி அவர்கள் மிக ஆக்ரோஷமாக முன்னெடுக்கின்றார்கள். தங்களுடைய நிறுவன கட்டமைப்புடைய ஒழுங்கமைப்பு கூடாக மிக விரைந்து இந்த அந்த ஏனைய சிறுபான்மை இனங்கள் என்று இந்த ஏனைய தேசிய இனங்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ் ம ஈழத்தமிழ் மக்கள், மலையக மக்கள், முஸ்லீம் மக்கள் ஆகிய மூவருடைய இருப்புக்கு எதிரான சகல விஷயங்களையும் படிப்படியாக முன்னெடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த நிலைமையில் தமிழ் மக்கள், ஈழத்தமிழ் மக்கள், இதுவரையும் அரசியல் அபிலாசைகளுக்காக போராடிய ஈழத்தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் அபிலாசையை பற்றி மீண்டும் ஒரு முறை ஆழமாக பேச வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக உலக சமுதாய சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுடன் நாங்கள் அடிபட்டு ஒடுக்கப்பட்டாலும் கூட எங்களுடைய அரசியல் அபிலாசைகள் அல்லது நிறைவேற்றப்பட வேண்டிய அரசியல் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் முற்றாக புறந்தள்ளப்பட்டுள்ளன என்ற விடயத்தை திருப்பி சொல்ல வேண்டியிருக்கின்றது. அப்படி ஒரு சொல்லுகின்ற ஒரு மக்கள் ஆணையை பிறப்பிக்கின்ற களமாகத்தான் இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் பயன்படுத்தலாமா என்பது பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றோம். எனவே இங்கே இந்த மக்கள் ஆணை என்கின்ற விடயமும் அந்த ஆணை தான் முக்கியமே தவிர அந்த ஆணையை நாங்கள் எடுப்பதற்காக ஒருவர் இந்த தேர்தலில் ஒரு ஆள் ஒரு வேட்பாளராக பதிவு செய்து நிற்கப்பட வேண்டும். அந்த இடத்துல அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு ஆளை கொண்டு வருகின்றோமே தவிர நாங்கள் பொது வேட்பாளர் என்றால் இவரா அவரா அவற்றை பின்னணி என்ன இவற்றை கட்சி என்ன என்றதுன்னு முக்கியமல்ல. இந்த பொது வேட்பாளர் யார் என்றது கூட எங்களுக்கு தேவையில்லை உண்மையில். ஆனால் ஒரு மக்களால் நம் மக்களிடம் ஒரு நம்பிக்கையை பெறக்கூடிய மக்கள் இதுவரை காலமும் தன்னுடைய செயற்பாடுகளுக்கூடாக மக்களுக்கு தவறான புரிதலை கொடுக்காத ஒரு மனிதனை, ஒரு ஆணோ பெண்ணோ ஒருவரை நாங்கள் பொது வேட்பாளராக நியமிக்கும் போது இயல்பாகவே மக்களுக்கு ஒரு கூடிய அக்கறை வரும். அவர்
இப்ப நீங்கள் ஏன் அவர் ஒரு கட்சி சாராத நபராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வலி
கட்சி சாராத நபராக இருக்க வேண்டும், அவர் ஒரு அரசியல் சாராத நபராக இருக்க வேண்டும். இந்த கடந்த காலத்தில் என்ன அந்த பொது வேட்பாளராக வந்து இந்த மண்டேட், இந்த மக்கள் ஆணையை பெற்று தந்த பிறகு ஏன்னா இதில் வந்து ஒன்றும் சாதிக்க போகிற இல்லை. அவர் பொது வேட்பாளர் அந்த மக்கள் ஆணையை பிர பிரகடனப்படுத்துவதற்கான ஒரு ஒரு கருவியாகத்தான் இருக்க போகிறார். அதற்கு பிறகு அவர் வந்து சாதிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எனவே அவர் மக்களுக்கு எந்த வாக்குறுதியையும் கொடுக்க போகிற இல்லை. அதே வேளையில் இதில் மக்கள் தனக்கு வாக்களித்தார்கள் என்று அவர் கருதையும் கூடாது.
இதில் அளிக்கப்படுற வாக்குகள் வந்து ஆணைக்கு அளிக்கப்படுற வாக்குகள், அவருக்கு அளிக்கப்படுற வாக்குகள் அல்ல. அவர் அவரே ஒரு கருவியாக வைத்துக்கொண்டு நாங்கள் செய்கின்ற க அப்ப
சரி, அப்படி அந்த நான் என்னுடைய இன்னொரு கேள்வியை கேட்டு விடுகிறேன். ஒரு ஆணைக்காக மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லுகிறீர்கள். ஆனால் இப்போது இருக்கிற பிரச்சனை எப்படி என்றால், தமிழ் பரப்பிலே இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த பொது வேட்பாளர் சார்ந்து வேறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆணை சார்ந்து வாக்களிக்க வேண்டும் என்றால் ஒரு இனம் சார்ந்து இருக்கின்ற போது ஒட்டுமொத்த மக்களினுடைய வாக்குகளும் அந்த ஆணைக்காக அங்கே செல்ல வேண்டும்.
ஓ
இங்கே அரசியல் கட்சிகள் தங்கள் தங்கள் நிலைப்பாடுகளை வேறு வேறு கோணங்களிலே முன்வைக்கிறார்கள். அப்படியாயின் ஒரு ஆணை இல்லாது போய்விட்டால், அந்த வேட்பாளருக்கு அப்படி ஒரு நியமிக்கப்பட்டு ஆணை இல்லாது போய்விட்டால் நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம் என்ற செய்தி சொல்லப்பட்டு விடக்கூடும் அல்லவா?
இந்த இந்த இடத்தில் தான் நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். நாங்கள் பல பல காலமாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், சர்வேன வாக்கெடுப்புண்டு வை வை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம்
எப்படி வைத்தல், யார் வைத்தல் என்ற கேள்வியில் நாங்கள் பேசுவதில்லை, சும்மா ஒரு மேடைக்காக பேசுவது போல. இது ஒரு புதுவிதமான பரீட்சார்த்த முயற்சி என்றாலும் கூட கட்டாயமாக தேவையாக இருக்கின்ற ஒன்று. இந்த ஆணைக்காக நாங்கள் கொடுக்கின்ற விஷயம், இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மனோ கணேசன் அவர்கள் கூட தெளிவாக பேசியிருக்கின்றார். இந்த மக்கள் ஆணை என்பது அந்த ஆணை எவ்வாறு எதை பற்றி பேச போகின்றதை பற்றி முதல் சொ விளங்கப்படுத்துவோம், வெளிப்படுத்துவோம். அதற்கு பிறகு அந்த ஆள் யாருன்றதை பற்றி யோசிக்கிறேன். இந்த ஆணை என்பது முக்கியமானது. இந்த ஆணை என்பது தமிழீழத்திற்கான ஆணை என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. அது வந்து ஒரு ஒரு எல்லை, ஒரு இன்னும் ஒரு எல்லை எல்லை எல்லைக்கு போயிடும். அப்படி ஒரு இதுக்கு ஆணை கேட்க முடியாது, இலங்கை அனுமதிக்க மாட்டது மட்டுமில்லை, மக்களும் கூட அதுக்கு தயாராக இல்லை என்று முழுமையாக அப்படி ஒரு விஷயத்தை இன்று நடைமுறை சாத்தியமில்லாத விஷயத்திற்கு துணிந்து வந்து வாக்களிக்க மாட்டார்கள். எனவே இந்த இடத்தில் மக்கள் அந்த விடயத்தை சரியாக கிரகிக்கக்கூடியதாகவும் சர்வதேச சமூகம் அதை சரியாக தன்னுடைய கையில் எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு விடயத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அப்போ எனவே இந்த ஆணை என்பது மிக கவனமாக நாங்கள் தயாரிக்க வேண்டும். ஒரு ஒரு வசனமாக இருக்கும். அந்த அந்த ஒரு வசனம் என்கின்ற ஆணை வந்து என்னவாக இருக்கும் என்று சொன்னால், அதி உச்ச எல்லைக்கும் போகக்கூடாது, ஆக குறைஞ்ச எல்லைக்கும் போகக்கூடாது, ஒரு பொது பொதுவான ஒரு தெளிவான ஒரு கருத்தை சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். உதாரணமாக நான் சொல்லுவது என்று சொன்னால், இலங்கையினுடைய இனப்பிரச்சனை இனப்பிரச்சனை என்று நாங்கள் சொல்லுகின்றோம், அவர்கள் சொல்லுகின்றார்கள், சிங்கள பௌத்த தேசியவாதிகளும் அரசியல்வாதிகளும் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இது வடகிழக்கு தமிழ் மக்களோட பிரச்சனை, பிறகு வடக்கு மக்களோட பிரச்சனை, பிறகு யாழ்ப்பாணத்தாண்ட பிரச்சனைன்னு சொல்ல வருகின்றார்கள். இவர்கள் ஏதோ ஒரு தங்கள ஒரு விஷயத்துக்காக வேண்டி கொலப்படை செய்கின்றார்கள், உரிமைக்கு என்று சொன்ன பேரில் சண்டை பிடிக்கின்றார்கள் சொல்லுகின்றார்கள். இல்லை, உண்மையிலே இது என்ன பிரச்சனை என்று சொன்னால், இலங்கையின் தேசிய பிரச்சனை என்பது என்னவென்று சொன்னால், இலங்கை முதலாவது பல்தேசிய நாடு என்பதை, இலங்கை தீவு என்பது பல்தேசிய நாடு என்பதை சிங்கள பௌத்த தேசியவாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் முதலாவது.
அதான் முதன்மையான பிரச்சனை.
அந்த ஏற்றுக்கொள்ளுவதற்கான முயற்சிகளை தமிழ் தரப்பு செய்கிறதுவா?
ஆ இந்த இந்த இடத்துல நாங்கள் முக்கியமாக இருக்க வேண்டும். நாங்கள் இந்த வாய்ப்பை முதல்ல அதற்காக பிரகடனப்படுத்த வேண்டும். இலங்கை என்பது பல்லின தேசிய மக்கள் வாழுகின்ற ஒரு தீவு. அந்த மக்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் சமநிலை இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் எழுபத்தி ரெண்டு வீதமும் மற்றவர்கள் பதினெட்டு வீதம் பதினைந்து வீதம் இருக்கலாம். ஆனால் தேசிய இனங்கள் என்ற அடிப்படையில் எல்லா தேசிய இனங்களும் சமமானவை. இந்த எண்ணிக்கை என்பது மாறும். எழுபத்தி ரெண்டு வீதத்தோடு ஏனைய இனங்கள் சமனாக வருவதற்காக சில வேளையில் பத்து நூற்றாண்டு செல்லலாம். ஆனால் இப்போ சில வேளை ஏனைய தேசிய இனங்களோட ரெண்டாவது தேசிய இனம் மூன்றாவது தேசிய இனம் நாங்கள் சொல்லுகின்றோம் தானே, அவர்களுடைய எண்ணிக்கை சமநிலை மாறுகின்றது தானே ஏதோ ஒரு வகையில் சனத்தொகை மாறும்போது. எனவே இந்த எண்ணிக்கை என்பது முக்கியமானது இல்லை இந்த இடத்துல. அந்த எண்ணிக்கை வாக்கு பலத்துக்கு மட்டும்தான் முக்கியமானது. தேசிய இனங்கள் என்று எடுக்கும்போது இலங்கையில் வாழுகின்ற இந்த தேசிய இனங்கள் எல்லாம் சமமானவை என்ற ஒரு கோட்பாட்டை நாங்கள் இந்த தீவில் பிரகடனப்படுத்த வேண்டும். பிரகடனப்படுத்தினால் அந்த ஏனைய தேசிய எல்லா தேசிய இனங்களும் இலங்கை தீவில் சமமான உரிமை கொண்டவர்கள், யாரும் யாருக்கு குறைந்தவர்கள் இல்லை என்கின்ற ஒரு பிரகடனத்தை நாங்கள் இங்கு செய்தாலே ஒரு அறவாசி விஷயங்கள் இங்கு தெளிவாகும். நாங்கள் இதுவரை காலம் தமிழ் மக்கள் என்ன செய்கின்றோம் என்றால், எங்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமைகளை வைத்துக்கொண்டு நாங்கள்லாம் தமிழ் தேசியம் என்று மட்டும் போராடி கொண்டிருக்கிறோம். மலைய மக்களும் இஸ்லாமியர்களும் தாங்கள் இன்னும் ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். அவர்கள் கடந்த காலத்தில் இருந்த அந்த நிலை, இஸ்லாமிய மக்களை எடுத்து முஸ்லீம் மக்களை எடுத்துக்கொண்டால், நாங்கள் முந்தி அவர்கள் தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் என்று சொன்னோம். அவர்கள் சொன்னால் நாங்கள் முஸ்லீம் தேசிய இனம் என்று.
தேசிய இனமா?
முதல் எங்களுடைய அரசியல்வாதிகள் அதை அதை ஜீரணிக்க கஷ்டப்பட்டார்கள். ஆனால் இப்போ அவர்கள் அமைதியாயிட்டார்கள். நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாம் முஸ்லீம்கள் ஒரு தேசிய இனம். அதே போல் இன்று அடுத்து வருகின்றவரே மலையக மக்கள். மலையக மக்களை நாங்கள் மலையக மக்களை ஒரு தேசிய இனமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இலங்கையில் குறைந்தபட்சம் நாலு தேசிய இனங்கள் இருக்கும். நாலு தேசிய இனங்கள் இருக்கும் என்போது என்ன நடக்கும் என்றால் ஒரு ஒரு தேசிய கொள்கை ஒன்று இங்கு வரும். தேசிய இனங்களை எவ்வாறு இணைத்து செல்லுதல் என்பது. இலங்கையில் உள்ள பிரச்சனையை என்னவென்று சொன்னால், இந்த சிங்கள பௌத்த பெரும்பான்மை சிங்கள பௌத்த தேசியவாதம் என்பது தன்னுடைய கையில் இருக்கின்ற எண்ணிக்கை பெரும்பான்மையின் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தான் மட்டும்தான் இந்த வலுவான தேசிய இனம் என்று யோசிக்குது. ஏனையவை தேசிய இனமே இல்லை, சிறுபான்மை இனங்கள் என்று யோசிக்கின்றது. இந்த நிலைமையை மாற்ற வேண்டும். இதை மாற்றுவதற்கான நிர்பந்தத்தை உருவாக்குவதில் சர்வதேச சமூகத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. எனவே முதலாக நாங்கள் அதை இலங்கை ஒரு பல்தேசிய நாடு, பல்தேசிய இனங்கள் ஒன்று. அப்போ இந்த இந்த ஆணை என்பதில் வந்து இந்த பல்தேசிய இனங்கள் சமமானவை, அதுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அவை ஏதோ ஒரு வகையில் ஒரு பிராந்தியத்திற்குள் தான் வாழுகின்றன.
இலங்கையினுடைய அரசியல் ஜனநாயக கட்டமைப்பு அரசியலில் வந்து வாக்களிப்பூடாக பிரதிநிதித்துவத்தை தெரிவு செய்கின்றோம் என்று சொன்னால் அங்கே வாக்களிப்பு என்பது தேர்தல் தொகுதி அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே ஒரு தேர்தல் தொகுதி அடிப்படையில் உள்ள மக்கள் தங்களுடைய பெரும்பான்மையை தங்களுடைய அடையாளத்தின் அடிப்படையில் தக்க வைத்தால்தான் அங்கு அவருடைய பிரதிநிதித்துவம் கிடைக்கும். எனவே இதை இரண்டாவது பட்சமாக அங்கீகரிக்க வேண்டும். தேசிய இனங்கள் என்று மட்டுமல்ல, அடுத்தது தேசிய இனங்கள் நெருங்கி வாழுகின்ற இடத்தை அந்த தேசிய இனங்களுடைய பிரதேசமாக நாங்கள் அங்கீகரிக்க வேண்டும்.
சரி, இந்த அங்கீகரித்தல் என்கின்ற விடயம் இருக்கிறது. இது சார்ந்த விடயம் இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் சார்ந்த விடயம், இந்த ஆணை சார்ந்து அங்கீகரித்தல் சார்ந்து, ஏன் தமிழ் தரப்புகள் இந்த பொது வேட்பாளர் சார்ந்த நிலைப்பாடுகளிலே தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டு நிற்கிறார்கள்?
ஓ என்னென்னா இவர்கள் தெளிவற்ற நிலைமைதான். நாங்கள் நாற்பது ஐம்பது நூறு வருஷங்கள் எழுபது வருஷங்களாக அரசியல் கட்சிகள் நடத்துகின்றோம். இன்னமும் எங்களுடைய சிந்தனை அந்த அந்த பெட்டிக்குள்ளே இருந்து வெளியில வரையில்
நான் நினைக்கிறேன் இந்த இடத்தில் தான் செல்வின் சார் என்னுடைய இன்னொரு நேர்காணலிலே, எங்களிடம் அரசியல் கட்சிகள் இல்லை, அவர்கள் வாக்கு சேர்க்கின்ற பொறிமுறைகளை மட்டும் கையாளுகிறார்.
அதுதான் அதுதான் அதாவது அவருடைய அவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து கொஞ்சம் முன்பு தமிழரசு கட்சி ஒரு போராட்டம் இதோட வரைக்கும் நிரம்ப விஷயங்களை கற்றுக்கொண்டார்கள், உலகத்தின் அனுபவங்களை கற்றுக்கொண்டார்கள், புதிதாக தேடினார்கள். ஆனால் இப்போ உள்ளதெல்லாம் கதிரை அடிப்படையிலானதும் இது வாக்கு பலத்தின் அடிப்படையில் எங்கேயா பிரதிநிதித்துவத்துக்கு போவது பற்றியும் தான் பேசப்படுகின்றது. இங்கு உண்மையில் ஒரு தேசிய இனம், விடுதலைக்கு போராடுகின்ற ஒரு தேசிய இனம், அந்த தேசிய இனத்தை வழிநடத்தக்கூடிய அரசியல் தகமை கொண்டவர்களாக இந்த அரசியல் கட்சிகள் எதுவுமே இல்லை. இவர்கள் எல்லாரும் விபத்துக்களால் இதுக்குள்ள வந்தவர்கள் போல மாறிவிட்டார்கள்.
அப்படியாயின் அவர்களினுடைய இலக்கு இந்த பாராளுமன்ற ஆசனங்கள் மட்டும்தான்.
அவர்களுடைய பாராளுமன்ற ஆசனங்களும் பாராளுமன்ற ஆசனங்களை தக்க வைப்பதற்காக வாக்கு வங்கியை தங்கள் கையில் வைத்திருப்பதற்கான மாகாண சபை ஆசனங்களும், மாகாண சபைக்கு வாக்கு வங்கியை உருவாக்கக்கூடிய பிரதேச சபைகளை எப்படி கட்டுப்படுத்துவன்ற இந்த வாக்கு வங்கி அரசியல் தான் இங்கே போகின்றதே தவிர, அந்த வாக்கு வங்கி அரசியலுக்கூடாகவும் தனி மனிதர்களாக தங்களை எப்படி அந்த பிரதிநிதித்துவ கதரைக்குள் க தக்க வைக்கிறது பற்றி தான் நடக்குதே தவிர தேசிய அரசியல் பற்றி இங்கே பேசவில்லை.
அப்படியாயின் அவர்கள் தங்களுக்குள் முரண்பட்டுக் கொள்வது வாக்கரசியலுக்காக மட்டும்தான்.
சுயநலம் தான், நூறு வீதம் சுயநலம் தான். இவர்கள் தேர்தலுக்கு நியமன பத்திரம் கொடுக்கும்போது தங்களுக்குள்ள ச இப்போ மோதும் போதே தெரிகின்றது தானே வாக்கு அரசியல் தங்களுடைய இருப்பு அரசியலும் என்று. இது இருப்பு அரசியல் தான், வேறு ஒன்றுமே, தனி மனித இருப்பு அரசியல் தான். ஏனென்றைக்கு இவ்வளவு தமிழ் கட்சிக்குள்ள இவ்வளவு முரண்பாடுகள் வந்திருக்கிறது? தனி மனித இருப்பு அரசியல், அவர்களுக்கான தனி அரப்பு அரசியல் தான்.
சரி, இந்த ஜனாதிபதி சார்ந்த விடயம், அ அத்தோடு இந்த பகுதியை முடித்துக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஜனாதிபதி சார்ந்த விடயங்களிலே பெரும்பாலும் இன்றைக்கு இருக்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்தவர்கள் ஒரு முன்னெடுப்பை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழரசு கட்சி இன்னொரு நிலைப்பாட்டிலே இருக்கிறது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்னொரு நிலைப்பாட்டிலே இருக்கிறது, விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி இன்னொரு நிலைப்பாட்டிலே இருக்கிறது. உண்மையிலே இவர்கள் எல்லோரையும் ஒரே புள்ளியில் கொண்டு வந்து ஒரு ஆணைக்காக மக்களை நோக்கி இவர்கள் கோரிக்கை வைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறதுவா?
மயிலே மயிலே இறகு போடென்றால் இறகு போடாது.
நீங்கள் மயிலை பிடித்து இறகை கலட்ட வேண்டும். இவர்கள் இவ்வளவு காலம் இப்படித்தான் சிந்தித்தவர்கள். எனவே இப்பொழுது இவர்களுக்கு வெளியில் தான் இந்த பொது கருத்துருவாக்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதிக்கான பொது வேட்பாளர் என்ற கருத்துருவாக்கம் வெளியில் இருந்து தான் வந்திருக்கிற இந்த சிந்தனை. வெளியென்ற வெளிநாடு அல்ல, தமிழ் சமூகத்தின் சிவில் சமூகமாக சிந்தனையாளர்களிடம் தான் வந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இது எங்களுக்கு காலத்தின் தேவையாக இருக்கின்றது, கட்டாய தேவையாக இருக்கின்றது. அடுத்த இந்த அரசியல் கட்சிகள் என்று சொல்லப்படுகின்றவுடைய தலைமைத்துவ பலவீனங்களும் அவர்களுக்குள்ளே இருக்கிற முரண்பாடுகளும் தமிழ் மக்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கான எந்த தகுதியையும் கொண்டவைகள் அல்ல என்பது இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் நாங்கள் அவர்களுக்காக காத்திருப்பது அல்ல, யாராவது இது ஒரு தொகுதி மக்கள் இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டு அவர்களை அழைக்கலாம், இதற்கு நீங்கள் வாருங்கோண்டு என்று அவர்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த சிங்கள தேசிய தரப்பில் வரக்கூடிய எத்தனை மூன்றோ நாலோ எத்தனை வேட்பாளராக இருக்கலாம், அவர்களில் ஒருவரோடு பேரம் பேசி தாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்பதா, இல்லை அவர்களை ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி பகிஷ்கரிப்பதா, இல்லை தமிழ் தேசியத்திற்கான ஒரு நிலைப்பாட்டை தெளிவாக உலகத்திற்கு வரையறுத்து வரையறுத்து சொல்லுவதா என்பது பற்றிய ஒரு தெளிவுக்கு அவர்கள் வர வேண்டும். இதில் அவர்கள் அவர்கள் அவருடைய முகம் வலிக்கும், அவருடைய சாயம் வலிக்கும், எங்கே நிற்கப் போகின்றார்கள் என்று சொல்லி. ஒரு தமிழ் மக்களுடைய இன்றைய தேசை மீண்டும் எங்களுடைய இலங்கையில் தமிழ் தேசியத்தின் இருப்பையும் அதோடு ஏனைய தேசியங்களுடைய இருப்பையும் உறுதிப்படுத்துவதற்கான ஒரு தளத்தை, ஒரு அமைவு சூழமைவை கட்டியெழுப்புவது, அதற்கான வாய்ப்பாகத்தான் நாங்கள் இந்த பொது வேட்பாளரை தீர்மானிக்கின்றோம், முன்மொழிய விரும்புகின்றோம். எனவே அது ஒரு ஆணை. இந்த ஆணையை பெறுவதற்கு இல்லாமல் நாங்கள் அவரை பேரம் பேசிவிட்டோம், இவரை பேரம் பேசிவிட்டோம், இவருக்கு ஓம் வாக்குறுதி கொடுத்து விட்டோம், எனவே நாங்கள் இதுக்குள்ள வரமாட்டோம் என்றால் சொல்லட்டுக்குமா? அவையே அவர் பகிரங்கமாக சொல்லட்டுக்கு, நாங்கள் இதுக்கெல்லாம் வரையில் நாங்கள் இந்த முறை ரணிலை நம்புகிறோம், ரணில் வந்து எங்களுக்கு சொல்லிட்டு, இல்லை ஏகேடியை அனுரகுமார திசாநாயக்கவை நம்புகின்றோம், இல்லை சஜித்தை நம்புகின்றோம்னு சொல்லி நாம் சொல்லட்டுக்கும், பகிரங்கமாக சொல்லட்டுக்கும். அவ்வளவுக்கு அவர்களுக்கு துணிவு இருந்தால் சொல்லட்டுக்கும், நல்லதுதான். நாங்கள் அவர்களை பகைக்கவில்லை. அவர்களுக்கு அவ்வளவுக்கு அந்த அரசியல் அந்த நேர்மை இருக்கும் என்று அவர் சொல்லுவோம். நேர்மை இல்லாமல் கபடத்தனமாக தொடர்ந்து அரசியல் செய்வதற்கு இனிமேலும் ஈழத்தமிழ் அரசியல் இடம் கொடுக்காது என்பதை நாங்கள் இந்த முறை கட்டமைக்க வேண்டும்.
சரி, இந்த விடயம் இருக்கின்ற போது வடக்கிற்கு ஜேவிபியினுடைய ஒரு வருகை சமகாலத்திலே அண்மை காலங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே அவர்களினுடைய தமிழ் மக்கள் சார்ந்த சில நிலைப்பாடுகள் மீது பல் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இருக்கிறது. வடக்கு கிழக்கு பிரிப்பு, அதற்கு பிறகு மாகாண சபை சார்ந்தவர்களுடைய நிலைப்பாடுகள் சார்ந்த தமிழ் மக்களினுடைய எதிர்ப்பு பரவலாகத்தான் அவர்கள் மீது இருக்கிறது. இப்போது அவர்கள் வடக்கிற்கான ஒரு வருகை கிழக்கிற்கும் சமகாலத்திலே நடந்திருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஜேவிபி என்பது ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு ஒரு விதமான ஜேவிபி, இடையில் ஒரு ஜேவிபி, எல்லாமே அப்படித்தான். இந்த உலகத்தின் அரசியல் நோக்கம் தனி மனிதர்கள், ஈவன் சிந்தனையாளர்களை கூட, கார்ல் மார்க்ஸை கூட சொல்வார்கள், யங் மார்க்ஸ் ஓல்ட் மார்க்ஸ்ன்னு சொல்லி, அதாவது முதிர்ச்சி அடைந்த மார்க்ஸ், இளமையான மார்க்ஸ், ரெண்டுத்துக்கும் சிந்தனை தளம் வேறுபடும். அதே போன்று ஜேவிபியிலையும் கூட கணக்கு மாற்றங்கள் நடந்திருக்கு. அவை இப்பொழுது சமூகம் பற்றி, சமூக புரட்சி பற்றியெல்லாம் பேசுகின்றார்கள். ஆனால் அவர்கள் இந்த தேசிய இன பிரச்சனை என்ற விஷயத்தில் தங்கள் கைகளை சுடுவதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த சிங்கள பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை கவர்ந்தெழுப்பதற்காக, ஏற்கனவே அவர்களுடைய மனங்கள் மாசடைந்து போயிருக்கின்ற நிலைமையில் அந்த வாக்குகளை கவர்ந்தெடுப்பதற்காக அவர்கள் மிக கவனமாக இருக்கின்றார்கள். எனவே தாங்கள் சரியான உண்மையை பேசுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இப்போ யாழ்ப்பாணத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த வாரம் வந்திருந்தார். நான் அவர் வருவதற்கு முன்பே அவருடைய வடமாகாணத்துக்கான யாழ்ப்பாணத்துக்கான பொறுப்பாளராக இருந்த சந்திரசேகரன் அவர்களுக்கு ஒரு செய்தி அனுப்பியிருந்தேன். நாங்களுடைய நண்பர்கள் தான். இப்படி அவர் வரும்போது அவர் பொதுக்கூட்டத்தில் பேசட்டுக்கும், பொதுக்கூட்டத்தில் ஒரு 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 வழி செய்தி, நீங்கள் மேடையிலிருந்து பேசுவீர்கள், எவ்வளோ அழகாக அடுக்காக பேசலாம், அதை மக்கள் கேட்டுட்டு போக வேண்டியதுதான். தேவையென்றால் ஒன்று ரெண்டு கேள்விகளை நீங்கள் மறுபடி சொல்ல உங்களுக்கு சாதகமாக இருந்தால். எனவே அது எனக்கு அப்படி ஒரு அமர்வு எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் அதை செய்யுங்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கோடு ஒரு மிக நெருக்கமாக இருந்து ஒரு விடயத்தை கதைக்க போகிறோம். அவர்கள் தமிழ் மக்கள், இலங்கையின் தேசிய இனங்கள் சம்பந்தமாக, ஏனைய தேசிய இனங்கள் சம்பந்தமாக என்ன நினைக்கின்றார் என்ற விடயங்களை மிகவும் உளந்திறந்து கதைப்போம். அதுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். ஒரு இரவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு அரை மணித்தியாலும் பதினஞ்சு நிமிஷம் மட்டும் கால வரையறை இல்லாமல் நாங்கள் ஒரு மூணு நாலு மணித்தியாலம் இருந்து கதைப்போம். நாங்களே தேவை என்ற ஒழுங்குகள் செய்கின்றோம். எனவே அதுக்கு ஒரு வாய்ப்பை கண்டறியுங்கள் என்று அவருக்கு தகவல் அனுப்பியிருந்தேன். ஆனால் அதுக்கு செய்தியாக மறுபடி தர இல்லை அவர் எனக்கு. ஏன்னா அவர்கள் அதுக்கு பயப்படுகின்றார்கள். என்றால் ஒரு இடத்துல, அதாவது மீ மீடியாவுக்கு வெளியில், தகவல் தொடர்பு சாதனங்களுக்கு வெளியில் போயிட்டு தனியே இருந்து கதை கேட்க கூட மனம் திறந்து உள்ளம் திறந்து கதைக்க வழிகிட்டால் நாங்கள் உண்மைகளை ஒத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு பயப்படுகின்றார்கள். அங்கு அந்த அப்போ அந்த நேரத்தில் கேட்கப்படுற கேள்விகள் மிக மென்மையான கேள்விகள் என்றாலும் கூட மிக ஆரமான காரமான கேள்விகளாக இருக்கும், அல்ல பாரமான கேள்விகளாக இருக்கும். அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். எவ்வாறு இதுக்கு நிலை எடுக்கிறீங்க, எப்படி நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்னு சொல்ல வரைக்குள்ள அப்போ அப்படியான கலந்துரையாடலுக்கு பயந்தோண்டு மேடையில் போய் நின்று அழகாக பேசிட்டு போய்வது போவது என்பது இது ஒரு மேடை நாடகம். எனவே இங்கே நடந்த இப்போ இங்கே அனுரகுமார திசாநாயக்கா வந்த அந்த கூட்டம் பற்றி அறிவித்தலை பார்த்தீங்கன்னா இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தின் பேரையும் போட்டு தான் அந்த பேனர் அடிச்சிருந்தார்கள். நிகழ்ச்சி திட்டமே வேறு போல தான் இருந்தது. அப்போ இது வந்து என்ன சொன்னால் இந்த சொல்லுவாங்க, அந்த எப்படியோ ஒன்று ஒன்றை வெட்டி கொண்டு போகிற விஷயம் இருக்குது தானே, மடை மாற்றுகின்றன்னு சொல்வார்கள். அப்படி ஒரு அணுகுமுறை தான். அடுத்தது இன்றைக்கு திருவண்ணாமலையை எடுத்துக்கொண்டீங்கன்னா திருவண்ணாமலையில் நக மணிக்குட்டு கோபுரத்துக்கு பக்கத்தில் சில ஆர்ப்பாட்டங்கள் ஊர்வலங்கள் நடக்கின்றன, இந்தியாவுக்கு காணியை கொடுக்காத அப்படி கொடுக்காதே என்று. நாங்கள் ஒரு தேசத்துக்கும் காணியை கொடுக்கக்கூடாது, எங்களுடைய தேசத்தை ஒரு தேசத்துக்கு விற்கக்கூடாது என்பதில் நாங்கள் தேச மக்கள் என்ற வகையில் குடிமக்கள் என்ற வகையில் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் சீனாவுக்கு காணி கொடுக்கும் போது நீங்கள் எங்கே போனீர்கள்? இப்பொழுதும் கூட தாமதிக்கவில்லை தானே, இப்பொழுதும் கூட நீங்கள் சொல்லலாம் தானே வெளியேற்று. இல்லை இப்பொழுது நீங்கள் பகிரங்கம் அறிவிக்கிறாங்க, நாங்கள் வந்தால் இவர்களை எல்லாம் வெளியேற்றுவோம். ஏன் அதை மட்டும் சொல்ல மாட்டேன்றீங்க? ஆக திருகோணமலையில் மட்டும் போய் நின்றோண்டு இந்தியாவை காணி கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அங்கே எங்கேயோ ஒரு ஒரு கபடத்தனமான விஷயம் நடக்குது தானே. அது தலைமை தாங்குவது திருகோணமலையில் இருக்கின்ற உங்களுடைய பிரதிநிதி தானே. எனவே அங்கே ஒரு கபடத்தனமான விடயம் தான் நீங்கள் செய்கின்றீர்கள். எனவே இன்றும் நீங்கள் சமூக மாற்றம் ஒன்று தேவை இலங்கையில் என்று சொல்லுவது ஒரு நல்ல கோட்பாடாக இருக்கலாம், நடைமுறையில் நீங்கள் தவறு விடுகின்றீர்கள்.
குறிப்பாக சமகாலத்திலே பேசப்படுகின்ற அரசியல் நிலவரங்கள் பற்றிய உரையாடலாக விரிவடைந்து கொண்டிருக்கின்ற நிலவரம் நிகழ்ச்சி ஒரு சிறிய இடைவேளையை தொடர்ந்து தொடரும்.